ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மீனா வந்து பெங்களூர் போகிறாங்க. அந்த வீடியோ கொஞ்சம் அட்டாச் பண்ணுறேன். காலையில் தான் 4:30க்கெலாம் போய் சேஃப்டியாக இறங்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் 2 நாளைக்கு நானும் தம்பியை வச்சு எப்படி நான் மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நான் பண்ணவே இல்லை.
போயிட்டு
பாய் பாய். அவ்வளோதான், மீனா வந்து கிளம்பிட்டாங்க பெங்களூரு. ஆக்சுவலி இங்கே தான் ஸ்டாப் போட்டிருந்தோம். இப்போ இவங்களுக்காக தான் நிப்பாட்டி வண்டி மறுபடியும் கிளம்பிருச்சு. இந்த வண்டியை பிடிக்க முடியுமா என்னன்னு தெரில, வண்டி கிளம்பிருச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் வீட்டில் யாருமே இல்லை. தம்பியும் அம்மா வீட்டுக்கு போயிட்டான், மீனாவும் போயிட்டாங்க. என்ன மீனாவும் போயிட்டாங்க. அப்போ நான் 2 நாள் எப்படி ஓட்டுறதுன்னு தெரில. ஆனால் ஒரு நாள் கூட மீனாவை விட்டு அவ்வளோக்கா இருந்தது கிடையாது. இருந்தால் நாங்கள் 2 பேரும் இருப்போம், தம்பி மட்டும் தனியாக இருப்பான். இப்போ நானும் தம்பி இருக்கோம், மீனா இல்லை. ஆனால் காலைல எழுந்திரிச்சு அம்மா எங்கேன்னு கேட்பான். நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. பார்ப்போம். காலைல கேட்பான், ஃபோன் பண்ணி கொடுத்துட்டு உங்கள் அம்மாட்ட பேசுகிறா அப்படின்ற வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை. காலையில் எழுந்திரிச்சு நான் அவனை வேறு ஸ்கூலுக்கு கிளப்பணும், குளிப்பாட்டணும், சாப்பிட வைக்கணும், ஸ்கூலுக்கு கிளப்பணும். 7 மணி ஆயிடுச்சு. யோசிச்சுட்டு வந்து அவங்க அம்மாவை கூப்பிட போகலாம், இப்போ வாப்பா போகலாம் வாப்பா போகலாங்கிறேன். அம்மா அவங்களாம் வந்துடுவாங்க சாமி, கொஞ்ச நேரத்தில். நாளைக்கு வந்துடுவாங்க அம்மா, சரியா? ஆ, நீ தான் போய் கூப்பிட்டு வரணுமா? ஆ சரி, ஆரம்பிச்சிட்டேன் இப்போ. அம்மாட்ட போகிறேன் அம்மாட்ட போகிறேன்னு. யோசிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி போங்க என்ன, சரியா? அம்மாவுக்கு ஊசி போட போயிருக்காங்க, வந்துடுவாங்க, சரியா? ஆஹான்ட்டேன். நீ ஸ்கூலுக்கு கிளம்பணும், சரியா? தம்பி அவ்வளோதான், அப்புறம் அப்பா அடிச்சு புடிவேன் பார்த்துக்க. ஆ, ஸ்கூலுக்கு போக மாட்டியா? ஏன் ஏன்டா ஸ்கூலுக்கு போக மாட்ட? ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்ட?
நீ ஸ்கூலு கட்டையை போட்டுருவேன் அப்படி எனக்கு தெரிஞ்சு. பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு. தம்பி வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். காலைல எழுந்திரிச்சு அவனை கூட்டிகிட்டு போய் ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டு அப்புறம் வந்து பல்ல விளக்கி குளிச்சுட்டேன். இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு வந்து சாப்பிட போகணும். ஸ்நாக்ஸு எல்லாமே டிஃபனில் போட்டு எல்லாமே உள்ளே வச்சுட்டேன். அம்மா வீட்டில் போய் சாப்பாடு மட்டும் ஒரு டிஃபனில் போட்டுட்டு மறுபடியும் யோசிச்சுட்டு வந்து பால்வாடி கிளம்பிடுவேன் நான் கொஞ்ச நேரத்தில். ஏண்டி பால்வாடி தானே போகிறீங்க? பால்வாடி இல்லை, ஸ்கூலு அரை கிளாஸ் போகிறான். ஏண்டி அடுத்து அப்படியே என்னென்ன நடக்குதுன்னு அப்படியே பாருங்கள். இன்றைக்கி நான் என்னென்ன 2 நாளைக்கு என்னென்ன இவன்ட்ட நான் வந்து மாட்டி சின்ன வண்ணம் ஆகிறேன் அப்படிங்கிறத. ஏன் யோசிச்சுட்டு சரி வா போகலாம். அங்கேருந்து ஓடி வந்து தாண்டி வந்து என்னை பிடிப்பானா, கட்டி பிடிப்பானா. ஆ ஐயோ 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 ஐயோ, தாண்டிட்டான்டா, தாண்டிட்டேன். நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். போதும் போதும், ஏ போதும் போதும் போதும், ஸ்கூலுக்கு போகணும், லேட் ஆகிடுச்சு. ஓடியா ஓடியா ஓடியா. ம் போடு, போய் செப்பல் போடு. செப்பல் போட்டு அம்மா ஆயா வீட்டில் போய் சாப்பிட்டு இந்த செப்பல் போட்டுக்க இன்னைக்கு.
அப்போ நடந்து போகலாம்.
நடந்து இல்லை, வண்டியில் தான் போகணும்.
அப்போ வண்டியில வா.
ஆமாம், எப்போ போயிட்டு? ஐயோ சைக்கிள்லாம் நம்மளால தள்ள முடியாது. வாடா ஏய் வா. வச்சு சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டேன். ஏன் சாமி பேக் வெயிட்டாக இருக்கா? வச்சு பாய்டா. தம்பி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். வீட்டில் வந்து சிங்கில் வந்து பாத்திரம் எல்லாமே அப்படி அப்படியே கிடக்கு. இதை பூரா இப்போ சுத்தம் பண்ணணும். இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, இன்னும் 2 நாளைக்கு ஒன்றும் பண்ண முடியாது. 2 நாள் ஃபுல்லாக வீட்டு வேலையும் பார்க்கணும். ரெண்டாவது உடனே ஸ்கூலுக்கு அனுப்பணும். நாளைக்கு ஒன்றும் பிரச்சனை, நாளைக்கு வந்து லீவு, சனி ஞாயிறு லீவ் விட்ருவாங்க. இன்றைக்கி ஒரு நாள் நான் 12 மணிக்கு வேறு அவனை பார்க்க போகணும், சாப்பிட்றப்ப பார்க்க போகணும், அப்புறம் மறுபடியும் 3:30 போய் கூப்பிட்டு வரணும். அது இல்லாமல் இடையில வேறு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது. எனக்கு வேறு வாடகை வந்தால் வாடகைக்கு போகணும். நிறையா வேலையெல்லாம் இருக்குது. இப்போ அந்த பாத்திரத்தை பூரா விளக்கி போடணும். அப்படி இல்லைன்னா நாரிடுற சிங்க்கு இதை பூரா சுத்தம் பண்ணி வைக்கணும். இதே அந்த பிள்ளை இருந்தாலும் நான் பாட்டுக்கு இந்நேரம் வரலையும் ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு ஏதாவது அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டு அவனை குளிப்பாட்டு இந்த மாதிரி ஏதாவது வேலை பார்ப்பேன். இன்றைக்கி அந்த பிள்ளை இல்லையா, இது பூரா நான் தான் பார்த்தாகணும். வாங்க அப்படியே ஆரம்பிப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. பாத்திரம் விளக்கியாச்சு, எல்லாத்தையும் கழுவியாச்சு, எல்லாத்தையும் தொடச்சி எடுத்தாச்சு. பாருங்க, ஒரு செம்பு மட்டும் விட்டுட்டேன், அந்த செம்பை மட்டும் கழுவலை. அடுத்து வந்து நேற்று வாங்கிட்டு வந்த காய்கறி பூரா அப்படியே இருக்குது. மேடம் எடுத்து வைக்கவே இல்லை, அதையும் இப்போ நான் தான் எடுத்து வைக்கணும்.
பேங்க்கில் வந்து நகை வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ யார் யோசிச்சுட்டு பார்த்த நீ?
நான் இது பார்த்தேன்.
ஆ, என்ன பார்த்த?
அவன்
பைக்கில் போகும்போது என்ன பார்த்த? ஏய், பைக்கில் வேகமாக போய் பார்த்தோம்ல, என்ன பார்த்தீங்க?
யானை பார்த்தேன்.
என்ன பார்த்தீங்க?
யானை.
யானை. குட்டி யானையா பெரிய யானையா?
பெரிய யானை.
பெரிய யானை பார்த்தீங்களா?
ஆமா ஆமா,
ஆ, பெரிய யானை எவ்வளோ பெருசு இருந்துச்சு? பெரிய யானை
ரொம்ப பெருசு.
ரொம்ப பெருசாக இருந்துச்சா?
ஆமா, பார்த்தேன்.
பார்த்தீங்களா? யானை பார்த்தீங்களா?
ஆமா,
என்ன நானும் தம்பி வந்து ஒன்று காலையில் வந்து டீ குடிக்க போவோம், அப்படி இல்லை சாயங்காலம் டீ குடிக்க போவோம். காலைல அவ்வளோக்கா கூட்டிகிட்டு போகல. சரி சாயங்காலம் கூட்டிட்டு போகல. கூட்டிகிட்டு போயிட்டு பெட்ரோல் போட்டு வந்தோம். வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஈச்சரில் வந்து ஒரு பெரிய யானை போய்க்கிட்டு இருந்துச்சு. நான் கவனிக்கவே இல்லை. தம்பி பார்த்துட்டு அப்பா யானை போகுதுப்பா அப்படின்னா. சரி அப்படின்ட்டு அப்புறம் பார்த்தா யானை உண்மையிலே அது யானை. அப்போ தான் கரெக்டாக மீனா ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் வீடியோ கால் கரெக்டாக வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணாங்க. நானும் காட்டினேன், அவங்களும் காட்டினேன். அப்புறம் அப்பா யானை பார்க்கலாம்ப்பா அப்படின்னேன். அப்புறம் போய் ஒரு 2-3 கிலோமீட்ரு அப்படியே போயிட்டு யானை பார்த்தியா நீ?
நான் பார்த்தேன்.
எவ்வளோ பெருசாக இருந்துச்சு யானை?
ரொம்ப பெருசு.
ரொம்ப பெருசாக இருந்துச்சா?
ஆமா, ரொம்ப பெருசு.
ஆ சரி. அதுக்கப்புறம் அதான் இவன் சொன்னான், அப்பா யானை பார்க்கலாம்ப்பா அப்படின்னா. அப்புறம் மறுபடியும் வேகமாக வண்டி எடுத்துகிட்டு விரட்டிட்டு போயிட்டு ஒரு 2 கிலோமீட்ரு அந்த தாடிக்கம் பாலத்துலேருந்து அடுத்த கீழே இறங்குற வரலையும் போயிட்டு வேகமாக போயிட்டு அந்த யானையை காமிச்சோம். அப்புறம் மீனா அந்த அந்த இடத்துல ஃபோன் பண்ணாங்க. மீனாவுக்கும் காமிச்சோம் அந்த யானையை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்பா போதும்பா அப்படின்னேன். அப்புறம் சரின்ட்டு அப்படியே ரிட்டன் வளைச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்? சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறேன்.
ஆ, என்ன சாப்பிட போகிறீங்க?
அப்பா வழியில பார்க்கலாம், வழியில பார்க்கலாம், வழியில பார்க்கலாம்.
ஆ, என்ன என்ன பார்க்கலாம்?
நம்ம அம்மா பார்க்கலாம்.
அம்மா பார்க்கலாமா? அம்மா ஃபோன் பண்ணலாமா?
ஆமா.
சரி, இந்த அம்மா ஃபோன் பண்ணலாம். மீனாக்கு.
இல்லப்பா, உங்க ஒத்திருக்குது இது பார்த்தேன்.
ஆ ம் என்ன?
பூக்கள் தட்டை பார்த்தேன்.
ஆ
நான் கட்டுக்குள்ள உடஞ்சி இருந்தேன்.
ஆ
இதே இது தொட்டு போச்சு. அம்மா எங்க பின்னாடி பார்த்துச்சு.
சரி. அது என்ன சொல்கிறான்னா, அது காலைல வந்து அவனை 7 மணிக்கு தான் வந்தேன், 7:30க்கு வந்தேன். அப்போ வந்து அவனை பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்னை பார்த்து என் வண்டி சவுண்டை கேட்டுன்னு உள்ளே வந்து ஒளிஞ்சுக்கிட்டான். ஒளிஞ்சுக்கிட்டானே எப்பவுமே கட்டிலுக்கு அடியில் தான் ஒளிவான். இன்றைக்கி என்ன பண்ணிட்டான்னா கதவுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டான். கதவு பின்னாடி ஒளிஞ்சு நான் போய் கட்டிலுக்கு அடியில் தொலைவிருக்கேன், ஆளை காணோம். அதுக்கப்புறம் இழுவே வந்து என்னை பயமுறுத்துறான். இவனுக்கு தெரிஞ்சிருக்குது இங்கே வந்தால் இங்கே ஒளிஞ்சிருந்தா கண்டுபிடிச்சி போடுவாங்க அப்படின்ட்டு வந்து கரெக்டாக கதவு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டான். அதனால் என்னால் கண்டுபிடிக்க முடியல. அதை சொல்கிறேன், அம்மா வராங்க நம்ம ஒளிஞ்சுக்குவோம், நம்ம அப்புறமா கண்டுபிடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறேன். அதை ஏன் வச்சுட்டு சரி என்ன சாப்பிட போகிறீங்க?
ஆமா, நான் டீ சாப்பிடு.
டீயா? அம்மா ஆயா தோசை கொண்டு வந்துட்டாங்க பாரு. எங்கே இருக்கு தோசை? யோஜித் என்ன பண்ணுற? காய் நறுக்கிருக்கியா? எதுக்கு, குழம்பு வைக்கவா? ஆ, என்ன குழம்பு வைக்க போகிற? வத்த குழம்பா? ஆ,
அத்தை குழம்பு.
வத்த குழம்பா?
அச்சம்.
ரச குழம்பு வைக்கிறியா? சரிப்பா. யார் சாப்பிட்றது? நீயா சாப்பிட்டுக்கியா, அம்மாவுக்கு வச்சிருக்கியா?
அம்மா.
அம்மாவுக்கு வைக்கிறியா? அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னு வைக்கிறியா?
ஆமா.
ஆ சரி. ரச குழம்பு வைக்கிறியா?
ஆமா.
என்ன குழம்பு?
அத்தை குழம்பு.
ரச குழம்பு. ஆ சரி. ஆ.
நான் வந்து இதை போட போறேன்.
ம் சரி.
இதை போட்டுட்டு போகலாம்.
ஆ சரி.
அதெல்லாம் போட்டுக்கிட்டு போகலாம்.
ம் ம் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழம்பு வச்சுக்கிருக்கேன். எதுக்குன்னா அவங்க அம்மாவுக்கு ரச குழம்பு வைக்கிறானா. இப்போ வந்து நான் வந்து வாடகைக்கு போயிட்டனால அதிகமாக வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தம்பியோட இருந்தது, ஸ்கூலுக்கு கிளப்புனது, அப்புறம் அந்த யானை பார்க்க போனது, இந்த வீடியோ மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருந்தேன். அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சந்தோஷமான வீடியோவில் பார்க்கலாம். அது என்னன்னு அடுத்து போடுறோம் பாருங்கள்.